எல்லாத்துக்கும் வணக்கங்க. இந்த காலகட்டத்தில் பாருங்க, நிறைய பேர் என்னங்கிறாங்க, முதுகு வலி, இடுப்பு வலி, கால் வலி, முட்டி வலி அப்படின்னு சொல்றாங்க. பாருங்க, வயசானவங்க தான் இந்த மாதிரி சொல்லுவாங்க. இப்ப பாருங்க, சின்ன வயசுக்காரருக்கே அந்த மாதிரி வலியெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னாங்க, அவங்க சாப்பிடுற உணவு வந்து சத்தானதா இல்லைங்க. கரெக்டான சத்தான உணவு சாப்பிடும்போது இதுல இருந்து நம்ம அந்த நோய் இல்லாம நம்ம காப்பாத்திக்கலாங்க. இதுல பாருங்க, கரெக்டான ஏஜுக்கு தகுந்த மாதிரி எக்ஸசைஸும் பண்ணணுங்க. அதனால இன்னைக்கு ஒரு சத்தான கஞ்சி தாங்க உங்களுக்கு செஞ்சு காமிக்க போறேன். அந்த கஞ்சி எப்படி வைக்கிறேன் என்னங்கிறது இந்த வீடியோ முழுவதும் பாருங்க. இந்த கஞ்சி வைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பாருங்க. ஒரு கப்பு வந்துங்க ராகி எடுத்திருக்கேங்க. இது ராகின்னு சொல்லுவாங்க, கேப்பைன்னு சொல்லுவாங்க. அதே கப்புல ஒரு கப்பு வந்துங்க கருப்பு உளுந்து எடுத்திருக்கிறேங்க. 3 டேபிள் ஸ்பூன் வந்துங்க தேங்காய் துருவலுங்க, 4 ஏலக்காய், 1 டீஸ்பூன் ஆகிற மாதிரி வந்துங்க சுக்கு தூளுங்க. தேவைக்கு வந்துங்க பனங்கருப்பட்டி கத்தியில சிரவி வச்சிருக்கேங்க. முதல்ல ராகியை வறுத்துக்கலாங்க. ராகி எல்லாம் பாருங்க, நல்லா முறத்துல போட்டு தேய்ச்சி புடைச்சி எடுத்து வச்சிருக்கிறேங்க. கருகாம சிம்மில் ட்ரையா வறுத்து எடுத்துக்கலாங்க. வறுத்ததுக்கு அடையாளம் பாருங்க, நல்லா வாசனை வருங்க. ராகி வறுத்தாச்சுங்க. ஆற வச்சிடலாங்க ஒரு தட்டத்துல. அடுத்தது பாருங்க, கருப்புளுந்து வறுத்துக்கலாங்க. இதுவும் அப்படிதாங்க, ட்ரையா வறுத்துக்கணுங்க. உளுந்து வறுத்தாச்சுங்க. வறுத்ததுக்கு பாருங்க அடையாளம், நல்லா வாசனை வருதுங்க. இதையும் தட்டத்தில் சேர்த்து ஆற வச்சிடலாங்க. பாருங்க, அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு அந்த தவா ஹீட்லயே 4 ஏலக்காயை சூடு பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சூடு பண்ணி அரைக்கும் போது என்ன ஆகுனாங்க, நல்லா வாசனையா இருக்குங்க, சீக்கிரமா அரைப்படுங்க. ஆறிடுச்சுங்க. இது கூட பாருங்க, இந்த சுக்குத்தூளையும் சேர்த்துக்கலாங்க. இதையெல்லாம் சேர்த்து இப்ப என்ன செய்யறோம், மிக்சியில நல்லா பவுடர் பண்ணிக்கலாங்க. பவுடர் பாருங்க, நல்லா அரைச்சாச்சு பாருங்க. இப்ப கஞ்சி வச்சு காமிக்கிறேங்க. கஞ்சிக்கு பாருங்க, 2 டம்ளர் ஆகிற மாதிரி கஞ்சி வைக்கிறேங்க. அதுக்கு வந்து 4 டேபிள் ஸ்பூன் போடுறேங்க நம்ம அரைச்ச பவுடரை. தண்ணி பாருங்க, இதுக்கு 3 டம்ளர் ஆகிற மாதிரி தண்ணி ஊத்திடுறேங்க. 200 ml டம்ளருங்க, 3 டம்ளர் ஆகிற மாதிரி ஊத்திடுறேங்க. நல்லா கலக்கி அடுப்புல வச்சு கொதிக்கணுங்க. கரண்டி போட்டு இந்த மாதிரி நல்லா கலக்கிருங்க. இந்த மாதிரி கலக்கிட்டு அடுப்புல வைக்கும்போது பொங்கு வருங்க. அடுப்பு வந்து எப்படி வைக்கணும்னா சிம்மில் வச்சுட்டு கலக்குங்க. அப்பதாங்க கஞ்சி நல்லா வெந்து வரும். உளுந்து ராகியும் நல்லா வெந்து கெட்டியாகி வருங்க. அதுக்கு தான் தண்ணி இந்த அளவு சொல்லியிருக்கிறேன். அடுப்புல வச்சிடலாங்க. பாருங்க, ராகில எவ்வளவு சத்து இருக்குதுன்னு பாருங்க. இரும்பு சத்து இருக்குது, நார் சத்து இருக்குது, கால்சியம் இருக்குதுங்க. அதே மாதிரி கருப்புளுந்துலயும் அப்படிதாங்க இரும்பு சத்து இருக்குதுங்க, மெக்னீசியம் சத்தெல்லாம் இருக்குதுங்க. இந்த சத்தான ஒரு பொருளை நம்ம டெய்லி சேர்த்திட்டு வரும்போது எந்த வித பிரச்சனையும் வராதுங்க. பாருங்க, டெய்லியுமே காபி டீ குடிக்கிறதுக்கு பதிலா இந்த மாதிரி செஞ்சு குடிச்சுக்கலாங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பாருங்க, இந்த ராகி பிடிக்கல, உளுந்து பிடிக்கலங்கிறவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்க, நல்லா சாப்பிடுவாங்க.
கஞ்சி பாருங்க, நல்லா வெந்து கெட்டிப்பட்டு வருது பாருங்க. கைவிடாம இப்படி கலக்கிட்டே இருக்கணுங்கன்னா, இல்லைன்னா உளுந்து போய் கீழே உட்காந்துக்குங்க பாத்திரத்துல. பாருங்க, இந்த மாதிரி நல்லா வேகணுங்க. கெட்டிப்பட்டுட்டு வருது பாருங்க. வாசனையும் பாருங்க, சூப்பரா இருக்குங்க. நல்லா கொதிச்சு வருது பாருங்க. கஞ்சி நல்லா வெந்து கெட்டிப்பட்டுருச்சுங்க. இப்ப இது கூட வந்து என்ன சேர்த்துறேன்னா கொஞ்சமா கருப்பட்டி சேர்த்துக்கிறேங்க. நான் வந்து கருப்பட்டி சேர்த்து இருக்கிறேங்க. இதுக்கு பதிலாக நீங்க நாட்டு சக்கரை, வெல்லம் எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. உங்க இனிப்புக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. இப்படி நல்லா கருப்பட்டி போட்ட வரை ஒரு கலக்கு கலக்கறீங்க. இது கூட பாருங்க, 3 டேபிள் ஸ்பூன் ஆகிற மாதிரி தேங்காய் துருவல் வச்சிருக்கிறேங்க. அதையும் சேர்த்திருங்க. சேர்த்திட்டு ஒரு கலக்கு கலக்கிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிருங்க. இவ்வளவுதாங்க, ஒரு சத்தான கஞ்சி ரெடிங்க. அவ்வளவு வாசனையா இருக்குங்க. கஞ்சி பாருங்க, சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளவு வாசனையா இருக்குதுங்க. இந்த தேங்காய் துருவலோட குடிச்சு பாருங்க, இதனுடைய டேஸ்டே தனிங்க. காஃபி டீக்கு பதிலாக இந்த மாதிரி செஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப சத்தான ஒரு கஞ்சி உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கிறேங்க. இந்த கஞ்சியை பத்தி நிறைய பேர்த்துக்கு சொல்லுங்க, நீங்களே செஞ்சு பாருங்க. இதுல ஏதாவது சந்தேகம் இருந்தா கேளுங்க, நான் பதில் சொல்றேங்க.